ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான கழக ஆட்சியில் திருப்பூரினுடைய போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் மூன்று ரயில்வே பாலங்கள் உட்பட ஐந்து பாலங்களை கட்டுவதற்கு ஆணையிட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பணிகளையெல்லாம் முடக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மீண்டும் கழகம் ஆட்சி மலர்ந்ததுக்கு பிறகுதான் மீண்டும் அந்த பணிகளை முழுவீச்சில் இப்போ நம்ம செஞ்சுட்டு வரோம். திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி அமைச்சிருக்க அமைச்சிருக்கக்கூடிய கல்லூரி சாலையிலிருந்து மங்கள சாலை வரை ரயில்வே மேம்பாலம், திருப்பூர் யூனிவர்சல் தேட்டர் பகுதியிலிருந்து மாநகராட்சி பூங்கா வர சுரங்க பாலப்பணிகள் ஆகியவை நடைபெற்று வருது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் மன்றத்திலையும் பேசணும், சட்டமன்றத்திலையும் நாம் தொடர்ந்து குரல் கொடுத்தோம். அதற்கு பிறகு நாம் ஆட்சிக்கு வந்து பணிகளை முடித்து தொடங்கி வச்சிருக்கிறோம். அதே போல கோவை திருப்பூர் மாவட்டங்களோட வேளாண்மைக்கு மிக மிக அடிப்படையாக இருக்கிறது பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்திலிருந்து இது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த மகத்தான திட்டத்தை உருவாக்கின பெருமக்களுக்கு நம்ம திராவிட மாடல் அரசு சிறப்பு செய்கிற வகையில் நினைவகம் அமைச்சிருக்கு. செய்யப்பட்டு வரக்கூடிய திட்டங்களை பற்றி நான் சொன்னேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் உங்கள் மாவட்டத்துக்கு வந்துட்டு, திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்துட்டு புதிய அறிவிப்புகளை வெளியா வெளியிடாமல் போக முடியுமா? சாமிநாதன் விட மாட்டார், கயல்விழி செல்வராஜன் விட மாட்டார், நீங்களும் விட மாட்டீங்க. அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு சில அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன். முதலாவது அறிவிப்பு, பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தின் அடுத்த கட்டமான நீராறு நல்லாறு மற்றும் ஆனைமலையாறு திட்டமானது திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட விவசாயிகளுடைய நீண்டகால கோரிக்கையாக இருந்து வருது. அதை செயல்படுத்த கேரள மாநில அரசுகிட்ட பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கைகள் எடுத்து வர்றோம். நம்ம விவசாயிகளுடைய இந்த கனவு திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும். இரண்டாவது திட்டம், இரண்டாவது அறிவிப்பு, பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட பாசன பகுதியில் பல வாய்க்கால்கள் நீண்ட காலமாக தூர்வாரப்படாமல் இருக்கு. அது குறித்து பாசன சங்க தலைவர்களும் விவசாயிகளும் என்கிட்ட சொன்னாங்க. அவங்க கோரிக்கை ஏற்று வாய்க்கால்களை தூர்வாரும் பணிகளுக்காக இந்த ஆண்டு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். மூன்றாவது அறிவிப்பு, திருப்பூர் மாநகரத்தில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பயனளிக்கிற வகையில் நவீன வசதிகளுடன் கூடிய மாவட்ட மைய நூலக கட்டடம் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். திருப்பூர் மாநகராட்சி அமர்ஜோதி கார்டன் பகுதியில் பல்நோக்கு விளையாட்டு அரங்கம் ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். நாலாவது அறிவிப்பு, காங்கேயம் ஊராட்சி ஒன்றியத்தில் குடிநீர் வழங்கலை மேம்படுத்த பரஞ்சோதி சிவன்மலை கீரனூர் ஊராட்சிகளில் பதினோரு கோடி ரூபாய் செலவில் புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, தாராபுரம் வட்டத்தில் இருக்கிற வேளாண் பெருமக்கள் பயன்பெறும் வகையில் நஞ்சியம்மாபாளையம் கிட்ட உப்பாற்றின் குறுக்க ஏழு கோடி அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிட்ட புதிய தடுப்பணை கட்டப்படும். ஆறாவது அறிவிப்பு, ஊத்துக்குளி வட்டத்தில் ஆறரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வெண்ணெய் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை அமைக்கப்படும். ஏழாவது அறிவிப்பு, உடுமலைப்பேட்டை பகுதியிலிருந்து வந்து சட்டத்துறை அமைச்சராக பதவியேற்று உடுமலைப்பேட்டை அரசு கல்லூரி அமைக்க இருபத்தைந்து ஏக்கர் நிலம் கொடுத்தவருமான மாண்புமிகு எஸ் ஏ சாதிக் பாட்சாவுடைய பெயரில் தாஜ் தேட்டர் அருகில் இருக்கக்கூடிய சாலைக்கு அவருடைய பெயர் சூட்டப்படும். இது மட்டுமல்ல, இன்று காலை அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலை செயல்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டி விவசாயிகள் என்னிடத்தில் மனு அளித்தார்கள். அது குறித்து ஆராய்ந்து பரிந்துரை வழங்க விரைவில் ஒரு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.